முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் இன்றைய நாள் அமைதியான நாளாக அமைந்ததற்கு நன்றி. என் ஆன்மா முருகப்பெருமானின் தெய்வீக ஒளியால் நிரம்பியுள்ளது. நன்றி. வேலின் சக்தி என்னை என்றும் பாதுகாக்கிறது. நன்றி. முருகனின் கருணை என் கனவுகளை வழிநடத்துவதற்கு நன்றி. Murugan அருளால் நான் ஆழ்ந்த அமைதியான உறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. Murugan அருளால் என் மனம் அமைதியாகவும் என் இதயம் சாந்தமாகவும் உள்ளது. நன்றி. Murugan அருளால் நான் முழுமையாக ஓய்வெடுக்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் பாதுகாப்புடன் தெய்வீக கண்காணிப்பில் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் ஆழ்ந்த உறக்கத்தில் என் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. நன்றி. ஓம் சரவணபவ என்னும் மந்திரம் எனக்கு அமைதியை தருகிறது. நன்றி. Murugan அருளால் என் சுவாசம் முருகனின் சக்தியுடன் இணைந்திருக்கிறது. நன்றி. முருகனின் அருளால் நான் நன்றியுடனும் நிம்மதியுடனும் உறங்குகிறேன். நன்றி. Murugan என் வழிகாட்டியாக இருந்து சரியான பாதையில் செலுத்துகிறார். நன்றி. Murugan அருளால் என் கனவுகள் நல்ல செய்திகளை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி. நான் முருகனின் அன்பால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. Murugan அருளால் காலை எழுந்தவுடன் புதிய சக்தியுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் இரவு அமைதியானதாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் இன்றைய நாள் அமைதியான நாளாக அமைந்ததற்கு நன்றி. என் ஆன்மா முருகப்பெருமானின் தெய்வீக ஒளியால் நிரம்பியுள்ளது. நன்றி. வேலின் சக்தி என்னை என்றும் பாதுகாக்கிறது. நன்றி. முருகனின் கருணை என் கனவுகளை வழிநடத்துவதற்கு நன்றி.
Murugan அருளால் நான் ஆழ்ந்த அமைதியான உறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. Murugan அருளால் என் மனம் அமைதியாகவும் என் இதயம் சாந்தமாகவும் உள்ளது. நன்றி. Murugan அருளால் நான் முழுமையாக ஓய்வெடுக்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் பாதுகாப்புடன் தெய்வீக கண்காணிப்பில் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் ஆழ்ந்த உறக்கத்தில் என் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. நன்றி. ஓம் சரவணபவ என்னும் மந்திரம் எனக்கு அமைதியை தருகிறது. நன்றி. Murugan அருளால் என் சுவாசம் முருகனின் சக்தியுடன் இணைந்திருக்கிறது. நன்றி. முருகனின் அருளால் நான் நன்றியுடனும் நிம்மதியுடனும் உறங்குகிறேன். நன்றி. Murugan என் வழிகாட்டியாக இருந்து சரியான பாதையில் செலுத்துகிறார். நன்றி. Murugan அருளால் என் கனவுகள் நல்ல செய்திகளை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி. நான் முருகனின் அன்பால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. Murugan அருளால் காலை எழுந்தவுடன் புதிய சக்தியுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் இரவு அமைதியானதாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் இன்றைய நாள் அமைதியான நாளாக அமைந்ததற்கு நன்றி. என் ஆன்மா முருகப்பெருமானின் தெய்வீக ஒளியால் நிரம்பியுள்ளது. நன்றி. வேலின் சக்தி என்னை என்றும் பாதுகாக்கிறது. நன்றி. முருகனின் கருணை என் கனவுகளை வழிநடத்துவதற்கு நன்றி. Murugan அருளால் நான் ஆழ்ந்த அமைதியான உறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. Murugan அருளால் என் மனம் அமைதியாகவும் என் இதயம் சாந்தமாகவும் உள்ளது. நன்றி. Murugan அருளால் நான் முழுமையாக ஓய்வெடுக்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறேன். நன்றி. Murugan அருளால் நான் பாதுகாப்புடன் தெய்வீக கண்காணிப்பில் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் ஆழ்ந்த உறக்கத்தில் என் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. நன்றி.
ஓம் சரவணபவ என்னும் மந்திரம் எனக்கு அமைதியை தருகிறது. நன்றி. Murugan அருளால் என் சுவாசம் முருகனின் சக்தியுடன் இணைந்திருக்கிறது. நன்றி. முருகனின் அருளால் நான் நன்றியுடனும் நிம்மதியுடனும் உறங்குகிறேன். நன்றி. Murugan என் வழிகாட்டியாக இருந்து சரியான பாதையில் செலுத்துகிறார். நன்றி. Murugan அருளால் என் கனவுகள் நல்ல செய்திகளை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி. நான் முருகனின் அன்பால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. Murugan அருளால் காலை எழுந்தவுடன் புதிய சக்தியுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் இரவு அமைதியானதாக இருக்கிறது. நன்றி.